தங்க பிள்ளையே இந்த கருப்பன் உன்னை என் பிள்ளையாக நினைத்து இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறேன் கருப்பா என்ன நீ நினைத்து என்று சொல்கின்றாய் நான் உன் பிள்ளையாக தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று என் பிள்ளை நீ சொல்வது எனக்கு கேட்கின்றது என் குழந்தையே எல்லா விஷயங்களையும் எல்லோரிடத்திலும் சற்றென்று சொல்லிவிட முடியாது ஒரு சில விஷயங்களை நாம் சிலரிடத்தில் மட்டும்தான் சொல்ல முடியும் அதை போலதான் உன்னை என் பிள்ளையாக நினைத்து சொல்கின்றே நீ தவறாக எடுத்து அதற்கு கருப்பன் இந்த வார்த்தையை சொன்னேனே தவிர என்றுமே உன் அப்பன் என்றுமே என் குழந்தையை என் குழந்தை என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பன் உன்னிடத்தில் எதையெல்லாம் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் உனக்கு சொல்ல இப்போது முன் வந்திருக்கின்றேன் உன்னுடைய உடன் பிறந்த உறவிலால் இந்த ஒரு உறவுக்கு ஒரு ஆபத்து வந்து கொண்டிருக்கின்றது நீதான் அவர்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற சூழ்நிலையும் உருவாக்கி இருக்கின்றது அதனால் தான் அப்பன் உன்னிடத்தில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது யார் நினைத்தாலும் சரி அதை நிச்சயமாக என்னவென்று சொல்லி அதனை தடுத்து நிறுத்த முடியாது ஆனால் என் பிள்ளை நினைத்தால் அதை நிறுத்த முடியும் நீ நினை அந்த பிரச்சனையிலிருந்து உன்னுடைய உறவை வெளிக்கொண்டு வர முடியும் என் குழந்தையே ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கையில் புது புது அனுபவங்கள் உனக்கு இருக்கின்றது ஒவ்வொரு நாளிலும் ஏதோ ஒன்றை நீயும் புரியாத புதிராகத்தான் எடுத்து கொண்டிருக்கின்றாய் பொதுவாகவே ஒரு விஷயம் எப்போதும் எல்லோருக்கும் நினைவில் இருக்க வேண்டும் யாருடன் யாருக்கு எந்த ஒரு மனஸ்தாபமும் வளர்த்து கொள்ள கூடாது என்று ஒருவரை நான் பேசுவதற்கு முன்பாக நம்மை போலதான் இவர்களுக்கும் ஒரு சூழ்நிலை இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் வெளியில் சொல்கிறோம் பேருந்தில் பயணம் செய்கின்றோம் யாரேனும் அங்கே இடித்து விட்டாலும் ஏதேனும் ஒரு பிரச்சனை நடந்து விட்டாலோ சண்டை போடுகின்றாலோ ஆனால் உண்மையில் அவர்களுக்கும் ஆயிரம் கஷ்டங்கள் இருக்கும் அவர்களுக்கும் ஆயிரம் வேதனைகள் இருக்கும் உன்னை விட அதிகமான துன்பத்தில் அவர்கள் அந்த இல்ல தலை தூகுழிந்து கொண்டிருக்கலாம் நிச்சயமாக ஏதாவது ஒரு கவன குறைவினால் ஒரு பிரச்சனையால் வரும்போது நம்மை போல இவர்களுக்கும் குடும்பத்தில் ஏறேனும் ஏமாற்றி இருக்கலாம் யாராவது இவர்களுக்கு மிகப்பெரிய இன்னல்களை கொடுத்திருக்கலாம் என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு நிச்சயமாக எந்த வகையிலும் கோபத்தை பரிசாக கொடுக்காமல் புன்னகை மட்டும் பரிசாக கொடுத்து செல்லலாம் ஏதாவது விஷயம் நடந்துவிட்டது மன்னித்து விடுங்கள் என்று சொல்வதுதான் அந்த இடத்தில் நல்ல விஷயமாக இருக்கும் அதனால் இந்த நேரத்தில் இன்று நான் உன் வாழ்க்கையில் தருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும் எதிர்பாராத நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்கும் அதே போலதான் இந்த கருப்பண்ண சாமி சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கும் எதிரில் வருபவர்கள் எத்தனை சோகத்தோடு ஓடு வருகின்றார்கள் தெரியாது ஆனால் உன்னுடைய ஒற்றை புன்னகத்தே புன்னகையை அவர்களின் ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றியமைக்கும் சிரிப்பு ஒட்டுமொத்த சந்தோஷையும் அவர்களுக்கு மீட்டு கொடுத்துவிடும் வாய்ப்புகள் அதிகம் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள் உன்னோடு நின்று கொண்டு நான் உனக்கு தரவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இத்தனை நாள் இந்த வாழ்க்கையில் நீ பார்த்து பார்த்து கொடுத்ததுதான் என்பதை மறந்து விடாதே என் குழந்தையே எதையுமே அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நான் விட்டுவிட முடியும் a de... எந்த ஒரு விஷயத்தை நாம் சற்றென்று விலகி நடந்து விட முடியாது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணமும் இனி எப்போதும் உனக்கே உனக்கானதாக மாற வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் கை கூடி விட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் கருப்பண்ண சாமி சொன்னது போல நீ நினைத்தாலும் சரி என்ன நினைத்தாலும் சரி இவை எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டால் தேறி அத்தனை மாற்றங்களும் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும் அதேபோலதான் இன்று உன் வாழ்க்கையில் உன்னுடைய உடன் பிறந்த உறவு ஒன்று இப்படியெல்லாம் வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருந்த ஒரு உறவுதான் ஆனால் இப்போது மிகுந்த கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது நான் அவர்கள் கஷ்டத்தை உனக்கு என்னவென்று எடுத்து சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன் நானும் காயப்படுத்துகின்றேன் நான் இன்னொருவரின் கஷ்டத்தை தீர்க்க கூடியவனா என்று என் பிள்ளை நீ கேட்பாய் ஆனால் ஆமாம் இப்போது கஷ்டத்தை தீர்க்க தான் ஏன் தெரியுமா இவர்களுக்கு கஷ்டம் வரும்போது நீ நிச்சயமாக நல்ல நிலையில் இருப்பாய் உனக்கு கஷ்டம் வரும்போது இவர்கள் நல்ல நிலையில் இருந்து கொண்டிருப்பார்கள் அதனால் இதையெல்லாம் நீ உணர்த்தி விட்டாயானால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய் எப்பேற்பட்டாலும் எப்பேற்பட்ட சோதனைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை வரும்போது அதை எதிர்த்து நின்று வெற்றி கொண்ட என் பிள்ளை உன்னோடு எதிர்க்கின்ற உறவல்லவா அதற்கு ஒரு சிக்கல் எனும் போது அதை நீ சரி செய்து முயற்சிகளை எல்லாம் செய்யலாம் மற்றவர்கள் உன்னை காயப்படுத்திய போது கூட அவர்களுக்கு நீ உதவியை செய்திருக்கின்றாய் ஆனால் இது உன் உடன் பிறந்த உறவு எவ்வளவுதான் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம் எவ்வளவுதான் உன்னை ஒதுக்கி வைத்திருக்கலாம் நீ வேண்டாம் என்று சொல்லியும் இருக்கலாம் ஆனால் இதையெல்லாம் கடந்து நான் இந்த வாழ்க்கையெல்லாம் நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக சாதிக்கத்தான் போகின்றோம் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விட்ட போதெல்லாம் உடன் பிறந்த உறவு ஏதேனும் ஒரு வகையில் உனக்கு சிறு சிறு உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது எல்லா நிலையிலும் உன்னை அவர்கள் முழுமையாக கைவிட்டு விட நினைக்காமல் ஏதாவது ஒரு நிலையில் உனக்கு சந்தோஷங்களை சேர்த்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும் நடக்காத விஷயங்களுக்கும் நடக்க முடியாத விஷயங்களுக்கும் என்றும் இந்த வாழ்க்கையில் இருக்க எல்லா விஷயங்களையும் நீ மறந்துவிடு ஏனென்றால் நடக்கக்கூடியவைகள் எல்லாம் தானாகவே நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும் அதுவே இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு வருகின்ற பிரச்சனை என்னவாக இருக்க முடியும் என்றுதான் நினைக்கின்றேன் என் குழந்தையே தேவையில்லாத ஒரு சிக்கலில் சிக்கிக்கொண்டு கொண்டு கொண்டிருக்கிறார்கள் யாரிடத்தில் உதவி கேட்க வேண்டும் என்று தெரியவில்லை உன்னிடத்தில் கேட்பதற்கு வந்து நிற்கின்றார்கள் ஏற்கனவே அவர்கள் உன் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவர்களால் உனக்கு ஏகப்பட்ட துன்பங்கள் ஏராளம்தான் அதனால் இதையெல்லாம் என்னவென்று அவர்கள் யோசித்து உன்னிடத்தில் எந்த ஒரு உதவியும் கேட்காமல் இருக்கின்றார்கள் ஆபத்து தன்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து விட்டார்கள் அவர்களுக்கு வருகின்ற இந்த ஆபத்திலிருந்து எப்போதுமே காப்பாற்ற வேண்டியது உன்னிடத்தில்தான் கேட்பேன் எல்லோரையும் நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டிதான் உன்னிடத்தில் சொல்வேன் அப்படி இருக்கின்ற நேரத்தில் உன்னோடு நான் இருந்து இந்த சூழ்நிலையிலும் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரத்திலும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு மனதில் இருக்கின்ற இந்த வேதனைகளை நான் போக்கிவிட வேண்டும் அவர்கள் உன்னிடத்தில் உதவிகள் கேட்காமல் இருக்கலாம் ஆனாலும் செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு எதற்காக நாம் இப்படி சொல்கிறேன் என்பதையும் நிச்சயமாக சற்று நீ யோசித்துப் பார்க்க வேண்டும் எவ்வளவோ விஷயங்களும் பிரச்சனைகளும் சோதனைகளும் மற்றவர்களுக்கு நடந்த போதெல்லாம் உதவி செய்ய துணிந்த என் குழந்தை உன்னுடைய உடன் நடந்தாலும் எத்தனையோ விஷயங்கள் உன் மனதை அதிகமாக காயப்படுத்தி இருக்கட்டும் இருந்தாலும் இதையெல்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும்போது நீ இல்லை என்று மறுக்க கூடாது செய்ய மாட்டேன் என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது மாறி மாறி நான் இருக்கும் வரை இந்த துன்பங்களும் இன்பங்களும் உன் வாழ்க்கையில் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும் என்பதை நீ முதலில் போதும் போதும் அதுவே காயப்பட்டு கண்ணீர் சிந்தியும் நீ சாதிக்க முடியாது எந்த விஷயமாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை துன்பங்களும் கலைந்து எல்லாவற்றையும் நீ நிறைவாக பெற்று வேண்டும் என்பதை மற விட்டாயா நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் யாருக்காக இருந்தாலும் சரி ஏன் உன்னுடைய உறவின் துணைக்காக இருந்தாலும் சரி நான் நிச்சயமாக உன்னை காப்பாற்றுவேன் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் எப்போதும் ஒரு விஷயம் உன் மனதில் நினைவில் இருக்கட்டும் என் தங்க பிள்ளையே நீ பொதுவாகவே ஒருவர் ஒரு குழந்தையோடு நிறுத்தி கொள்ளாமல் இன்னொரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு ஒரு அழகான காரணம் இருக்கிறது அது என்ன என்னவென்றால் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்பார்கள் ஒருவருக்கொருவர் பிரச்சனைகள் வரும்போது கை கொடுத்து உதவுவார்கள் தானே அதனால் இங்கே பார்த்தால் நடக்கின்ற கஷ்டங்களும் பிரச்சனைகளும் பார்க்கும்போது என் பிள்ளைக்கு எதற்காக இரண்டாவது குழந்தை பெற்றோம் என்று சிலர் நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் எப்போதும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படி இருக்கின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் போது எப்போதும் உன்னுடைய உடன் பிறந்த உறவுகளுக்கு நீ ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதை மற மறந்து விடாதே யார் என்ன செய்தாலும் சரி யார் இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி நீ நீயாக எப்போதும் இருக்க வேண்டும் எப்படி உன்னை பெற்றவர்கள் இவர்கள் ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ அந்த உறவையே கொடுக்க வேண்டும் தேவையில்லாமல் பிரச்சனைகள் மாட்டிவிட்டார்களே என்று நினைத்து அவர்களின் மீது கோபப்படுவதை நீ மாட்டிக்கொண்ட பிறகு என்ன செய்வது என்று அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்கத்தானே முயற்சி செய்ய வேண்டும் அதை மட்டும் யோசித்து செய்தால் போதும் வேறு நினைத்து வருத்தப்பட்டுக் வருத்தப்பட்டு கூடாது வேறு எதையை நினைத்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்க கூடாது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இந்த வாழ்க்கையும் உனக்கு கொடுக்கின்ற இந்த தருணமும் எப்போதும் சந்தோஷமாக மாற வேண்டும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து போதும் நல்ல நேரம் வரும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கான நடக்கும் போதும் உன் கைவிட்ட பிறப்பிற்கு நல்ல நேரம் என்றால் அது நீ அவர்களுக்கு செய்கின்ற உதவியாக மாறும் யாரும் தனக்கு இல்லை என்று யாரும் தம் வாழ்க்கையில் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றும் தன்னுடன் பிறந்த என் தவறு செய்தாலும் அவர்கள் இரத்த உறவு அல்லவா எவ்வளவு பெரிய பிரச்சனைகளில் இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய இரத்த உறவு என்பதை மறக்காமல் உன்னை அவர்கள் ஒதுக்கி இருந்தால் உன்னிடத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசியிருந்தாலும் கடந்து நீ நிச்சயமாக விட்டு கொடுத்து அவர்களுக்கான உதவிகளை செய்து கொடு அவர்களுக்காக உன்னை தேடி வராமல் அதை நீ செய்ய வேண்டாம் என்பதை கருப்பன் தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர்களுக்கு உடன் பிறப்பின் அருமை தெரிந்து வருவார்கள் இந்த சூழ்நிலை அவர்களுக்கு உருவாக்கிவிட்டது இதற்கு மேலும் நாம் யாரிடத்தில் சென்று உதவிகளை கேட்டு அவமானப்படுவதை விட நாம் உயிரான உறவு நம்மோடு வந்து அந்த உதவியை கேட்டு அவமானப்பட்டாலும் பரவாயில்லை என்கின்ற நிலைக்கு இந்த வாழ்க்கை தள்ளிவிட்டது என்பதுதான் உண்மை அதனால் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும் எனக்கு என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே கருப்பன் சொன்னது போல உனக்கு பிறந்த உறவு ஒரு சிக்கலில் தவிக்கிறது அதற்கு நீ உதவி செய் கேட்கும் பழைய விஷயங்களை எல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு இல்லை என்று மறுத்து விடாதே யார் யாருக்கும் எதையும் பெரிதாக செய்து போவதில்லை நம்மால் முடிந்த உதவியை நாம் நிச்சயமாக மனதார செய்து கொடுத்து போதும் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும் உன்னுடைய உடன் பிறந்த உறவு நிச்சயமாக இனிமேல் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை செய்து கொடுக்கிறார்களோ இல்லையோ நீ செய்கின்ற உதவினால் இனி என்றுமே உனக்கு நன்றி உள்ளவராக இருப்பார்கள் எந்த சூழ்நிலையிலும் நான் அவர்களை கைவிட்டு விடக்கூடாது நடந்த விஷயங்களை நினைத்துக்கொண்டு அவர்களை காயப்படுத்தி விடவும் கூடாது இது அவர்களுக்கு மட்டும் காயமல்ல உனக்குமே நிச்சயமாக இது மிகப்பெரிய வேதனை தான் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் எல்லா எல்லா விஷயங்களும் உனக்கு உனக்கானதாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும் என் தங்கமே இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு துணையாக இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்